ஜனவரி 25, 2024 பழனி தைப்பூசம் 3 முக்கிய தகவல். தை மாதத்தில் பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்த்து வரும் நன்னாளே தைப்பூசமாக கொண்டாடப்படுகிறது. இந்த நன்னாளானது முருகனுக்கு மிகவும் உகந்த நாளாக கருதப்படுகிறது. முருக பக்தர்கள் பலர் நாளாக விரதம் இருந்து காவடி எடுத்து அலகு குத்தி முருகனை வழிபடுவது வழக்கம். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளிலும் தைப்பூச திருவிழா கோலாகலமாக கொண்டாடப்படும். முருகப்பெருமானுக்குரிய முக்கிய வேண்டுதல்களில் ஒன்று காவடி எடுப்பது. இந்த காவடி எடுக்கும் முறை தோன்றிய தலம் பழனி மலை. இந்த பழனி தலத்தில் மிக முக்கிய விழாவாக கொண்டாடப்படுவது தைப்பூசம். ஜனவரி 25ஆம் தேதி தைப்பூச திருத்தேரோட்டம் நடைபெறுகிறது. பொதுவாக தைப்பூசம் நாள் அன்று கோவை, திருப்பூர், பழனி, ஈரோடு, சேலம், மதுரை, திண்டுக்கல், தேனி, திருச்சி உள்பட தமிழகத்தின் பெரும்பாலான ஊர்களில் இருந்து மக்கள் பழனிக்கு பாதயாத்திரையாக வருவார்கள். 350 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தைப்பூசம் அன்று பழனியில் சுமார் 5 முதல் 10 லட்சம் பேர் வரை கூடுவார்கள். பழனியில் தைப்பூசத்திற்கு வரும் பக்தர்கள் முதல் நாளே வந்து பழனி அடிவாரம் பஸ் நிலைய பகுதியில் ஏராளமான தங்கும் விடுதிகளில் தங்குவதும் வழக்கம். தைப்பூச திருவிழாவையொட்டி தங்கும் விடுதிகளில் கூடுதல் கட்டணம் வசூலிக்க கூடாது என்றும் மீறி வசூலித்தாலோ அல்லது அது பற்றி புகார் வந்தால் சம்பந்தப்பட்ட தங்கும் விடுதிக்கு நோட்டீஸ் வழங்குவதோடு சீல் வைத்து மேல் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று வருவாய்த்துறை அதிகாரிகள் எச்சரித்தனர். மதுரையில் இருந்து பழனிக்கு சிறப்பு ரயில்கள் இயக்கப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.